ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உண்மையிலே உயரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்க கூடாது. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மன உறுதியோடு நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அப்பதான் உங்களால முடியும். அப்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரக அமைப்புகள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களது கனவுகள் நிஜமாகும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நிலைமைகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கட்டிடம் கட்டக்கூடிய பணிகள்ல முயற்சிகள்ல நீங்க அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுகிறது. கலைத்துறை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு அது எந்த விதமான போஸ்டிங்கா இருந்தாலும் சரி, நீங்க கலைத்துறையில இருக்கிறீங்க, சின்ன திரை பெரிய திரைன்னு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. யூடியூப் சேனல் நடத்துறவங்க போன்றவர்களுக்கு எல்லாமே இப்பொழுது ஒரு அற்புதமான காலகட்டம். இப்பொழுது உங்க டெக்னிக்கலாக உங்களது துறையில நீங்க மிகச்சிறந்த நல்ல புகழை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவிற்கு முழுமையாக உங்களது திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் கலைஞர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இனிய சம்பவங்கள் உங்களது குடும்பத்துல இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஆர்வம் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளிலும் இன்னைக்கு சிறப்பாக அமையும். வியாபாரத்துல சேல்ஸ் அதிகரிக்கிறதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகளை தருங்கிறதுனால வியாபாரத்துல நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது பிசினஸ்ல மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. லாபங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு யோகம் பிசினஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு, வியாபாரிகளுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களது பொருளாதாரமானது மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத சில ப்ரொமோஷன்ஸ், பதவி உயர்வில் சிலருக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுப்புகள் இன்றைய தினம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. உங்க கருத்துக்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மதிப்பு அதிகரிக்கும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இன்னைக்கு களையப்படும். இன்றைய தினம் உங்களது பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பணம் உங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனா உங்க பெற்றோருடனான உறவு வந்து கண்டிப்பா இன்னைக்கு ரொம்ப வலுவாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனது முழுவதும் காதல் உணர்வுகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுங்க. உங்களை சுத்தி எப்படி காத்து நிரம்பி இருக்குதோ அதுபோல காதலும் நிரம்பி இருக்கிறதை நீங்கள் இன்றைய தினம் உணரக்கூடிய ஒரு அற்புதமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை சந்தித்து நீங்கள் நேரத்தை செலவிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலும் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல உணர்வுகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. நல்ல அன்பு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான உங்களது வாழ்க்கை துணையின் அணைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை அமையும். கற்கண்டாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் கூட இருக்கு நண்பர்களே. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்குங்க. இன்னைக்கு நீங்க பொதுப்பணிகளில் ஈடுபடணும்னு ரொம்ப ஆர்வமாகவே இருப்பீங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கண்டிப்பாக சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அலுவலக பணிகள் சிறக்கும். உங்களுக்கு கூடுதலாக அலுவலகத்தில் சில பொறுப்புகள் கொடுப்பாங்க. எனவே மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புனித பயணங்கள் மேற்கொள்வதில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அது இயல்பாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அந்த ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் தன லாபங்கள் அதிகம். இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை சில நுணுக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மிகச்சிறந்த லாபகரமான நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பூர்வீக சொத்துக்களை விற்கிறது தொடர்பான செயல்பாடுகள் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் உங்களது பேச்சுக்களுக்கு மதிப்பு கிடைக்கிறது மூலமா உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.